வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்த உலகத்திற்கு தொலைபேசியை கண்டறிந்து தந்த ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் எப்போதும் எந்த ஒன்றையும் புதிதாக கண்டுபிடிப்பதற்கு மனம் அழுத்தமற்று இருப்பதுதான் முதல் தேவை என்று சொல்லுகிறார். அடுத்தடுத்து நிறைய வேலைகள் இருக்குமானால் நாம் செய்ய வேண்டிய அடுத்த வேலை எதையும் நினைக்காமல் மனத்தை தளர்வுறச் செய்து அமைதியாக இருப்பதுதான், ரிலாக்ஸிங் என்று அவர் ஆங்கிலத்திலே சொல்லுகிறார். யார் ஒருவரால் தன்னை தளர்த்தி கொள்ள முடிகிறதோ அவரால் தான் இறுக்கமாக பல செயல்களை அடுத்து செய்ய முடியும் என்கிறார். அது மட்டுமல்லாமல் எப்போதும் ஒரு கதவு சாத்தப்பட்டால் இன்னொரு கதவு திறக்கும் என்பது எல்லோருக்குமான நம்பிக்கை. ஆனால் நாம் செய்கிற பிழை என்ன தெரியுமா என்று கேட்டுவிட்டு அவர் தெளிவாக கூறுகிறார். ஒரு கதவு சாத்தப்படுகிற போது எந்த பக்கம் இன்னொரு கதவு திறக்கிறது என்பதில் நாம் கவனம் செலுத்தாமல் சாத்தப்பட்ட கதவையே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் வருகிற புதிய வாய்ப்பையும் இழந்து விடுகிறோம் என்கிறார். எனவே இன்றைய உலகில் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுகிறோமே, அது கூடுதலாக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டால் பல வெற்றிகளை நம்மால் பெற முடியும் என்பது அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்லினுடைய கூற்று.